அப்போ கர்மா கழிக்கிறதுக்கு ஒரே வழி, தானாக மனிதனாக பிறந்தால் கர்மா கழிக்கலாம். இதுதான் உண்மை. மனிதனாக பிறந்தால் தான், தானாக மனிதனாக பிறந்து கழிக்கக்கூடிய கர்மா தான் கர்மாவை கழிக்க முடியுங்கிறது உறுதியான ஒரு நிலைப்பாடு. அதான் உண்மை. அதுதான் சத்தியம் வகுத்தது. இந்த மனித சக்தியை இறைவன் கொடுத்துருக்கோம். அப்போ கழிக்கணும்னா ஜீவகாருண்யத்தை கையில் எடுக்கணும். பசி ஆற்றுவித்தல் பரம புண்ணியம். அப்போ இறைவனே செய்யக்கூடிய பணி என்ன? படைத்தவர்களெல்லாம் உணவு உணவு அளிப்பது. அந்த பணியை நம்ம எடுத்து செய்யும் போது இப்போ இறைவனுக்கு உன் மீது தன்னுடைய என்ன
இறைவன்.
இறைவனுடைய ஒளியாற்றல் உன் மீது விழும். ஒளியாற்றல் என்பது அருள். அப்போ அருள் பார்வை கொண்டு இறைவன் உன்னை பார்க்கிறான். அப்போது நீ அந்த பணியை செய்வியா? சரி. அப்போ உன்னுடைய கர்மா என்ன? அப்போ நாளைக்கு ஆரம்பிக்குது. எப்போ நடக்குது? நீ தர்மவானாக மாறும்போது, நீ மற்ற உயிர்களை பற்றி சிந்தனை செய்து அதற்கு பசி என்னும் நோயை தீர்க்க உணவளிக்கும் போது உன் பசியே உனக்கு வினை. ஆனால் நீ மற்றவங்க பசியை பசி என்ற நோய்க்கு மருந்து கொடுக்குறல்ல, அப்போது இறைவன் அருள் பார்வையானது உன் மீது பட்டு அந்த கர்மா வினையை கழிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. இப்படி தான் அந்த கர்மாவை நடக்க முன்னரே நம்ம கர்மாவை ஜெயிக்கக்கூடிய வழி. அது வர வரைக்கும் நம்ம காத்திருக்க அவசியம் இல்லை. நீ இது எப்போ கையில் எடுக்கிறியோ அப்போயே உனக்கு ஆக்டிவேட் ஆகும். இதுதான் உண்மை. இப்படி தான் கர்மா என்பது ஒரு கழிக்கப்படுது, அப்படி தான் ஏற்படுது.
இந்த கர்மா வந்து எப்படி நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
கர்மா என்பது அந்த அளவெல்லாம் இல்லை. நீ எது பாவனை, நல்வினை, தீவினை ரெண்டும் சேர்த்து தான் கர்மா. அப்போ நல்வினையின் தாக்கம் என்பது சுகமாக இருக்கும், சுகமாக இருக்கும். தீவினையின் தாக்கம் என்பது கடினமாகவும் மன உளைச்சல் உடையதாகவும் மற்ற என்ன வேதனைப்படக்கூடிய செயல்பாடாகவும் இருக்கும். இதை வந்து இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. ஒருத்தருக்கு அடிப்படுதுன்னா வலி கம்மியாகுது, ஐயா இது கம்மியாக இருப்பா தப்பிச்சிடமா சொல்லுவான். அப்போ அது அதிகமாக கம்மியாகுது எப்படி இருக்குது? அப்போ ஏற்படும் விளைவை பொறுத்து அதன் செயல்பாடு அதிகமாக கம்மியானதை தெரிந்து கொள்ளலாம். அதான் அது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, அவர் வினை நல்வினை செய்தால் அந்த கர்மாவுக்கு அது அதிதீவிரமாக இல்லாமலும், தீவினை நீ செய்தவனாக இருந்தால் அதன் விளைவு பாதிப்பு அதிகமாகவும் அவனுக்கு ஏற்படும். இதை கொண்டு தெரிஞ்சுக்கலாம். அப்போ இப்படி இருக்கும்போது ஒருத்தர் தன் கையில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கர்மா பசியாற்றுற தொழிலை கையில் எடுக்கிறாங்கன்னா அப்போ அவனுக்கு அந்த கர்மா அதிகமாக செய்யுமா கேட்டால் கர்மாவின் தாக்கம் குறையும், வீரியம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நீ செய்த புண்ணிய கணக்கு மேலோங்கி வருது. அப்போ ஆன்மாவுக்கு புண்ணியம் கூட கூட என்ன ஆகும்?
வினைகள் குறையும்,
ஆன்மாவின் சக்தி சக்தி அது அதிகரிக்கும்.
அதிகரிக்கும்.
சரியா? அப்போ ஆன்மாவின் சக்தி, அதான் பலம் என்னும் சக்தி அது அதிகரி அதிகரிக்கும்.
ஆன்ம பலம் வந்து அதிகரிக்கும், சக்தி.
அப்போது தீவினையான இருக்கக்கூடிய அந்த கர்மாவின் பலன் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
அதுதான் ஜீவகாருண்யத்தை vallar பெருமான் கையில் எடுத்தார். அதுதான் திருப்பு இருக்குன்னு அறிவித்தார். ஏன்னா இந்த பரமனுடைய தொழிலே அது எல்லா ஜீவர்களுக்கும் படைத்தவர்களெல்லாம் பசி பிணியை போக்கும் ஒரு தொழில் நடத்துகிறார் பெருமான். அப்போது அந்த தொழிலை நாம் இருக்கும்போது அந்த நிலையில் நம்ம ஒரு செயல்பாடும் என்ன சிறப்பாக இருக்கும் தான் உண்மை. சரியா? அந்த பரமனுடைய அந்த பணியானது செய்யும்போது பல புண்ணியங்கள் கூடும், பாவ செயல்கள் எல்லாம் அறுபடும் என்பது உண்மை. அப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கையில் எடுத்தால் உன்னுடைய வினை கழியும். ஆனால் இன்னொரு வினை உனக்கு இருக்கிறது. என்ன வினை? நான் செய்த பாவமும் புண்ணியமும் ஆன்மா உடலோடு வருது. அதுக்கு ஒரு கர்மா என்று இருக்கும். ஆனால் இறைவன் கொடுத்த கர்மா ஒன்று, பசி எனும் நோய். இந்த கர்மாவை தீர்க்க என்ன வழி? இந்த கர்மாவை தீர்க்க வழி இதுதான். இந்த புண்ணிய புண்ணிய கணக்கானது உன்னுள் அதிகரிக்கும் போது உனக்கு தானே இந்த எண்ணங்கள் தோன்றும். என்ன எண்ணம்? ஒருவனுக்கு உணவளிக்கும் போது அங்கு ஒரு ஆனந்தமும் உடல் எண்ணம் மகிழ்ச்சியான எண்ணம் தோன்றும். அப்போது அங்கு என்ன ஏற்படும்? அந்த ஆன்மாவுக்கு நிறைவு, மகிழ்ச்சி.
ம்.
என்ன மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம். அப்போது அங்கு ஒரு உணர்வானது தூண்டப்படும். உன் உணர்வானது உன் ஆன்மாவில் தூண்டப்பட்டு அந்த ஆன்மா வந்து மகிழ்ச்சி ஏற்படும் போது, ஆனந்தம் அடையும் போது ஒரு சுவை ஒன்று ஒன்று உண்டாகும். அதன் பெயர் தான் இனிப்பு. அதுதான்
ம்.
இனிப்பு சுவை என்பது என்ன?